ஓரளவுக்கு தமிழ்நாட்டுல கூட்டணியானது, எல்லா கட்சியோட கூட்டணியானது உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆ பாஜகவுடைய கூட்டணி என்னன்னு நாங்க சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா வந்து பாமக வந்துட்டாங்க.
பாமக வந்துட்டாங்க. நேற்று வந்து அதுதான் ஹாட் நியூஸாக இருந்துச்சு தமிழ்நாடு அரசியலில். பாமக எந்த பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்த நிலையில நாங்களும் நிறைய நாள் பேசியிருந்தோம். முந்தின நாள் என்ன செய்தி வந்துச்சு அப்படின்னா, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதிமுகவுடனான கூட்டணி உறுதியாகிவிட்டது, அவங்கெல்லாம் வந்து சந்திச்சு பேசினாங்க கட்சிக்காரங்க, முக்கியமான பிரமுகர்கள் அப்படின்னு வந்துச்சு. அடுத்த நாள் என்னடான்னா பாஜக கூட்டணியில இணைந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அஃப்கோர்ஸ் அவங்க இணைந்துட்டாங்க. இணைந்ததுக்கு அப்புறமாக ஓரளவு கூட்டணி ஓகே ஆயிடுச்சு.
ஓகே.
ஆ
கூட்டணிலாம் ஓகே ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சேலத்துல பிரதமர் modi அவர்கள் பங்கேற்கிற அந்த கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து மேடையில ஏறி உட்காந்து பேசிட்டாங்க அப்படின்னும் பொழுது, மேடையில இருக்கிற தலைவர்கள் தான் கூட்டணியில இருக்காங்க அப்படின்றது நம்ம உறுதிப்படுத்திக்க வேண்டியதுதான்.
எஸ்,
தேமுதிக இன்னும் எந்த பக்கம் போறாங்க அப்படின்றத சொல்லாம இருக்காங்க. அ மேக்ஸிமம் அவங்க வந்து அதிமுக பக்கம் போக தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து இந்த பக்கம் அவங்க மேடையில வரவே இல்ல. அ பாஜகவுடைய மேடையில. அதனால ம், ம்.
கிட்டத்தட்ட இங்கேயே ஹவுஸ்ஃபுல் மாதிரி தெரியுது. அந்த பக்கம் திமுக சைடும் ஹவுஸ்ஃபுல்லு. அதனால அவங்க ஏடிஎம்கே பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு சேலத்துல அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துல வந்து பாஜக தரப்புல சொன்ன மாதிரி பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, modi அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக நேற்று கூட்டணியில் இணைந்த பாமக கட்சி தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மகிழ்ச்சியோட இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தேச நலன் கருதி இந்த கூட்டணிய வந்து நாங்க அமைத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறோம்.
இரண்டு கட்சிகள் இந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த நாட்டை பாழ்படுத்தி விட்டன.
இல்லை, இது எனக்கு மறுபடியும் அந்த கார் பார் மாதிரி கேக்குது சார்.
இல்ல அப்படி இல்ல. இது வந்து ஓபிஎஸ் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவ அவரு அவரு அப்ப அவர் க்ளோஸ் காட்டுறாங்க அவருக்கு.
அவரை வச்சுக்கிட்டு
என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியலையே இப்போ நானு அப்படின்னு.
தெரியலையே என்ன சொல்றாங்க. ஆமா ஆமா சரிதான்.
அப்படின்ற மாரி இருக்கு. பிரதமர் modi அவர்கள் மேடைக்கு வரும்பொழுது எல்லா தலைவர்களுக்கும் வணக்கம் வைக்கிறாரு.
ம்
அப்படியே ராமதாஸ் அவர்கள பார்த்த உடனே கட்டி தழுவுறாரு, வணக்கம் வைக்கிறாரு.
கட்டி தழுவுகிறார்.
ரொம்ப வந்து நலம் விசாரிக்கிறாரு.
ம்
பழைய ஃப்ரெண்ட் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்ற மாரி ஓல்டு ஃப்ரெண்ட் அவங்க.
உண்மையிலையா? ஓ, அந்த மாதிரி தெரியுதுங்கிறியா?
ம். அந்த மாரி வந்து விசாரிச்சுக்கிறாங்க.
சரி, ஓகே. ஆமா, நம்ம கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க, கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மாதிரி அவங்க வந்து கட்டி தழுவி கொண்டது, வணக்கம் வைத்துக் கொண்டதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
ரெண்டு பேரும் வந்து விசாரிக்கிறாங்க.
நேற்று சமூக வலைதளங்கள் முழுக்க பலரும் பாமகவினுடைய இந்த முடிவுக்கு விமர்சனத்தை தான் வச்சிருந்தாங்க. நான் பார்த்த வகையில பாமகவினர் பலரே வந்து எதிர்ப்பா கருத்து சொல்லியிருந்தாங்க, இந்த கூட்டணி வைத்திருக்க வேண்டாம் அப்படின்னு. ஆனா பாஜக தரப்புல சந்தோஷமா இருக்காங்க, பாமகலையும் ஒரு தர ஒரு தரப்பு சந்தோஷமா இருக்கிறாங்க.
பத்து தொகுதி வந்து பாஜக கூட்டணியில பாமகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. என்னென்ன தொகுதி அப்படின்றது தெரியல.
ம்
கிட்டத்தட்ட அவங்க அந்த வட மாவட்டத்தையே வளைச்சு போட்டு இந்த ஃபுல்லா நின்றுவாங்க போல. அப்புறம் பாமகவால ஒரு பெனிஃபிட் பாஜகவுக்கு வரணும்ல, அது எங்க வரப்போகுதுன்னு தெரியல.
ஆமா,
ஏன்னா வந்து சவுத்துல வந்து பாமக கிடையாது. அப்போ வந்து பாமக ஃபுல்லா நார்த்ல மட்டும் நின்னுட்டா, அப்ப அந்த கூட்டணியில வந்து மியூச்சுவல் பெனிஃபிட் என்ன இருக்க போகுது?
அது அவங்க கால்குலேட் பண்ணிப்பாங்க.
பத்து தொகுதியில வந்து இந்த கூட்டணியில பாமகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. என்னென்ன தொகுதி அப்படின்றது இன்னும் உறுதிப்படுத்தப்படாம இருக்கு. அது விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு தெரிய வருது. மேடையில வந்து பேசின குஷ்பு அவர்கள், அந்த இன்று பிரதமர் modi அவர்கள் பங்கேற்ற அந்த மேடையில வந்து குஷ்பு அவர்கள் பேசும்போது லைட்டா அவங்க வந்து டங்கு ஸ்லிப் ஆயிட்டாங்க.
ஸ்லிப்பா என்ன சொல்றாங்க?
இபிஎஸ் உட்காந்துருக்காங்க.
மேடையில் இருக்கிறார் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, சரத்குமார் அவர்கள் இருக்கிறாரு.
இபிஎஸ் உட்கார்ந்துருக்காங்களா மேடம்?
இபிஎஸ் என்னங்க சொல்றீங்க?
அவர் OPS madam.
O P S sorry.
எது இபிஎஸ் இங்க வந்துட்டாரா? அவரு கூட்டணியில சேர போறாரா?
அவங்க என்னன்னா ஓபிஎஸ் ஏசிஎஸ் அப்படின்ற அந்த ஃப்ளோல இபிஎஸ்ன்ட்டாங்க.
இபிஎஸ்ன்ட்டாங்களா? ஐயோ, அது மட்டும் தானே பார்த்தா இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் பேசிட்டு இருக்கிறாருங்க.
இபிஎஸ்ஆ?
பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்தியாவை வந்து நல்லா முன்னேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு, வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பார்க்கும்பொழுது ஒரு மரியாதையா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல அவங்க கொண்டு வந்திருக்காரு.
பதினோரு மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்திருக்காரு.
ஒரே ஆட்சி காலத்துல நமக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தாரு அப்படிங்கும்பொழுது பாஜகவோட பிரமுகர் ஒருத்தர் டக்குன்னு வந்து சரி நீங்க பேசுனது போதும் போங்க அப்படின்ட்டாருங்க.
அப்படி இல்லைங்க. அப்ப வந்து பிரதமர் அவர்கள் மேடை ஏறுறாரு.
ஓ அதனாலயா?
ஏறும்பொழுது அவருக்கு welcome பண்ணணும் அப்படின்றதுனால சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க.
உடனே ஓ அதனாலயா
சரி நன்றி வணக்கம் ஐயா அப்படின்னு முடிச்சிட்டாரு.
நன்றி வணக்கம் அப்படின்ட்டு ஓபிஎஸ் போயிட்டாரு.
அப்படி வந்து போயிட்டாரு. இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ஓபிஎஸ் அவர்களை பேச அழைக்கிறாங்க.
சரி ஓகேங்க. ம்
பேச அழைக்கும் போது அவர் அட்ரஸ் பண்ணணும்ல, என்னன்னு பண்றாங்க தெரியுமா?
ம்
அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் உரையாற்றுவார்.
நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, கொடி பேரு எதுவுமே நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
ம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் மேல்முறையீடு போயிருக்கோம்ல, மேல்முறையீடு போவோம்ல.
ம் நாங்களா சொன்னோம், பாஜக தான் சொன்னாங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
சரி ஓகே, நமக்கு என்னங்க, மக்கள் பார்க்க போகிறாங்க, மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறாங்களோ அதை பொறுத்து என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பாஜக கூட்டணி வந்து இப்பொழுது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணி தான் திமுக கூட்டணி.
எஸ்
அந்த கூட்டணியில வந்து எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு எவ்வளவு சீட்டு அப்படின்றதெல்லாம் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. பல கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திமுக கூட்டணி கட்சிகள் வேட்பாளரை இவங்க தான் அப்படின்றத அறிவிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக இன்னும் வேட்பாளர் பட்டியல அறிவிக்காம இருக்காங்க. இருபத்தி ஓரு தொகுதிகளில் திமுக போட்டி போடுது. நாற்பதுல இருபத்தி ஓரு தொகுதிகளில் போட்டி போடுது. சின்னமா பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதி. ஏன்னா வந்து kongu manadu makkal desiya katchi, அந்த கட்சிக்கு வந்து நாமக்கல் தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. உதயசூரியன் சின்னத்தில் நின்னுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சின்னமா பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதியில திமுக போட்டி போடுறாங்க. அது கட்சி ரீதியா பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு தொகுதியில வந்து திமுக போட்டி போடுறாங்க. இந்த kongu manadu makkal desiya கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க அவர் மீது வந்து இப்போ கடுமையான ஒரு விமர்சனமானது எழுந்திருக்கு. அந்த வேட்பாளர் வந்து ஒரு ஜாதி சங்க கூட்டத்துல பேசும்பொழுது அ சில விஷயங்கள் பேசுறாரு. ரொம்ப விஷமத்தனமான கருத்துக்களை வந்து பதிவு பண்றாரு. அந்த கட்ஸை வந்து இப்பொழுது சமூக வலைதளங்கள்ல பரப்பி இப்போ வந்து அவருக்கு எதிரான ஒரு போர்க்கொடியானது எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் சமூக வலைதளங்கள்ல.
ஆமா, அவருடைய பெயர் வந்து சூரியமூர்த்தி. அவர் முன்னாடி வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு அந்த மாநாட்டுல. பிற சாதிகள், அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து குறிப்பிட்டு அவங்கள வந்து ரொம்ப இழிவாக பேசியிருக்கிறாரு. நீங்க வந்து எங்க சாதிக்கு சமமா அது மாதிரி எல்லாம் பேசி, நாங்க வந்து படி அளக்கிற சாதி, நீங்க பிச்சை எடுக்கிற சாதி போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறாரு. அந்த கட்ஸ் வந்து இப்போ வைரலா ட்ரெண்ட் ஆகி பலரும் வந்து திமுகவை நோக்கி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சாதி ஒழிப்பு, சமூக நீதி, சமத்துவம்னு பேசுறீங்க, ஆனா பிற சாதிகளை இழிவா பேசக்கூடிய ஒரு நபரு, அதை வந்து அவர் ஒரு கட்சியில இருக்கிறாரு. அந்த கட்சிக்கு நீங்க ஒரு சீட்டு ஒதுக்குனது மட்டும் இல்லாம அந்த பேச்சை பேசிய அந்த நபரை வேட்பாளராகவும் உங்களுடைய அந்த உதயசூரியன் சின்னத்திலேயே வந்து நிக்க வைக்கிறீங்களே, இதுதான் சமூக நீதியா அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி பலரும் எக்ஸ் தளத்துல கேள்வி எழுப்ப தொடங்கிட்டாங்க. ஸோ இது எந்த மாதிரியான மாற்றத்தை?
அந்த வீடியோ முதல்ல அ கேட்டுருங்க.
ஓகே,
கொஞ்சமா கேளுங்க, ரொம்ப கேட்டுறாதீங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப டாக்ஸிக்கா வந்து பேசியிருக்காப்புல.
டாக்ஸிக்.
அதை சின்னதா கேளுங்க.
கட்டி அணைப்பேன் என்கின்ற சொல்லுகின்ற கரங்களை வெட்டி எடுப்பேன் என்று.
சமூக நீதிலாம் பேசுற திமுக கூட்டணியில ஒரு ஜாதி கட்சிக்கு ஒரு சீட்டு ஒதுக்குவாங்க. அதுவும் உதயசூரியன் சின்னத்திலே நிக்க சொல்லி ஒதுக்குவாங்க. விசிகாவும் இது எதுவுமே கண்டுக்காம அப்படியே சைலண்டா இருக்காங்க. இது என்ன மாதிரியான சமூக நீதி கூட்டணி அப்படின்றது தெரியல. vck இதுவரை அந்த நபருடைய அப்படியான ஒரு பழைய ஸ்பீச்சுக்கு கண்டனம் தெரிவிக்காம, அவர் மாற்ற சொல்லியான கோரிக்கை வைக்காம அப்படியே அமைதி காக்குறாங்க. ரெண்டு கொடுத்தது போதும், எப்ப அப்புறம் பேசி ஒண்ணுக்குன்னு வாங்கிக்க போறாங்க திரும்ப அப்படின்ற ஒரு பயமா நான் தெரியல அவங்களுக்கு. சரி, அவங்க அப்படியே vck அமைதி காத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அப்புறம் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு எல்லாருக்குமே வந்து தொகுதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க அவங்களுக்கு பெரும்பாலும் வந்து கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களே அறிவிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் விரைவில் வெளியாகும் அப்படின்றது தெரிய வருது.
இந்த நிலையில தான் நேத்து காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த பத்து தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற பட்டியலையும் நேத்து திமுக வெளியிட்டு இருந்தாங்க. அந்த பட்டியலையும் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் காமிக்கிறோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் என்னென்ன தொகுதிகளில் திமுகவுடைய வேட்பாளர்கள் யார் யார் நிறுத்தப்படுறாங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் வெளியாகும்.
சிதம்பரம் தொகுதியும் விழுப்புரம் தொகுதியும் விசிகாவுக்கு ஒதுக்கி இருந்தாங்க. சிதம்பரத்துல ஏற்கனவே வந்து போட்டி போட்டு வெற்றி பெற்ற திரு திருமாவளவன் அவர்கள் வந்து போட்டி போடுறாரு அகைன்.
திருமாவளவன்.
இங்க விழுப்புரத்துல வந்து ஏற்கனவே போட்டி போட்ட போட்டி போட்டு வெற்றி அடைந்த ரவிக்குமார் அவர்கள் திரும்ப போட்டி போடுறாரு. இப்படியாக vck வந்து போயிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த முறை வந்து இரண்டு தொகுதியிலுமே தனிச்சின்னம்.
தனிச்சின்னம் ஆஹ் பானை
போன முறை ரவிக்குமார் அவர்கள் மட்டும் திமுக சின்னத்துல வந்து நின்னாரு.
உதயசூரியன் சின்னத்தில் நின்னாரு.
இந்த முறை இருவரும் வந்து தனி சின்னத்துல நிற்க போகிறார்கள்.
இப்பொழுது வந்து தனிச்சின்னம் தான். அது வந்து பானை வந்து கேட்டிருக்காங்க தேர்தல் ஆணையத்துல.
ம்.
இன்னும் வந்து அபிஷியலா அவங்க வந்து பானையில் தான் நிக்கிறாங்க அப்படின்றது அறிவிக்கப்படாம இருக்கு. பாமகவுக்கு காலையில மாம்பழம் சின்னம் வந்து அபிஷியலா தேர்தல் ஆணையம் ஒதுக்கி அறிவிச்சிருக்காங்க. விசிகாக்கு இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கு. இந்த நிலையில திமுக கூட்டணியில வெறும் ஆதரவு மட்டும் தெரிவிச்சாங்க இல்லையா, அந்த கட்சிகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு.
ம்.
என்னென்ன கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கட்சி இருக்கு.
ம்.
வெறும் ஆதரவு மட்டுமே தெரிவிச்ச பல கட்சிகள் இருக்கு.
ம்.
அதுக்கு எல்லாருக்குமே ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கழகம்,
ம்.
சமத்துவ மக்கள் கட்சி இல்ல, சமத்துவ மக்கள் கழகம்.
கட்சியில் சமத்துவ மக்கள் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, இவங்க யார் தெரியுமா?
ம். இவங்க தான் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாங்க.
அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இப்படி போயிட்டாங்க, மாறிட்டாங்க.
இந்த இன்னைக்கு வந்து அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டு திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. இன்று காலை மனிதநேய ஜனநாயக கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, தமிழ் புலிகள் கட்சி ஆகிய கட்சியில் தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இவங்க காணோம், இவங்க நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சி காணோம்.
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. யாருங்க? தமிழக வாழ்வுரிமை கட்சி. அவங்க அவங்க ஒரு அவங்க கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
கூட்டணியில தான் இருக்காங்க, சீட்டு இல்லை, ஆனா பேரை காணோம், மிஸ் பண்ணிட்டாங்க போல.
அவங்க சீட்டு கிடையாதா அப்போ? என்னங்க என்னன்னு தெரியல. சரி ஓகே, அது என்ன ஏதாவது நியூஸ் வந்தா சொல்லுவோம்.
சரி ஓகே, அவங்க வந்து அண்ணன் வேல்முருகன் அவங்களுடைய கட்சியை அறிவிக்காம இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியா இல்லை சிங்கிளா என்னன்னு தெரியல.
அதிமுக கூட்டணி, இது மனிதநேய மக்கள் கட்சி தானே இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், எஸ், புதிய தமிழர் இருக்காங்க, எஸ்டிபிஐ இருக்காங்க, பெருசா அப்புறம் எதுவும் இல்லை.
அவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. வேற யார் இருக்கா? புதிய தமிழகம் இருக்கிறாங்க. ம் ம்
அப்புறம் தேமுதிக போற மாதிரி இருக்காங்க, பார்ப்போம்.
சரி ஓகே, பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம்.
ஆனால் ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. அவரு
பாமக இந்த பக்கம் வந்திருந்தா அவருக்கு அந்த இக்கட்டான சூழல் இல்லாம இருந்திருக்கும்.
சூழல் இல்லாம இருந்திருக்கும். இப்பொழுது அவங்க வந்து தேர்தல் பிரச்சார பயணம்லாம் போட்டு அதெல்லாம் போயிட்டு இருக்காங்க வேகமாக தான் அதிமுக.
பாமக அந்த பக்கம் போயிட்டாங்க இல்லையா? ம் அவங்க போயிட்டு இருக்காங்க.
ஆனா கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணியாக இல்லாம இருக்கு.
எனக்கு தெரிந்த சில அதிமுக நிர்வாகிகள்லாம் சமூக வலைதளங்கள்ல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஆமாங்க பாமக இங்க வரணும்னு நினைச்சோம், வரல. ஓகே, நாங்க என்னவோ சவாலை சந்திச்சுக்கிறோம், ஆனா எங்களுடைய மெயின் டார்கெட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான்.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்த்துப்போம்.
டுவெண்ட்டி ஃபோர் அப்படி லைட்டாக கேஷுவலாக ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவோம்.
டுவெண்ட்டி ஃபோர்ல கட்சியே எல்லாம் போச்சு என்ன பண்ணுறது?
டுவெண்ட்டி ஃபோர் இல்லை டுவெண்ட்டி சிக்ஸில்.
இல்ல கட்சி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்தா தானே டுவெண்ட்டி சிக்ஸ்ல போட்டி போட முடியும்.
ஆ தம்பி என்ன தம்பி நீ மனசாட்சி தொட்டு சொல்லுவா, அப்படியே கட்சி ஒரு தேர்தலில் காணாம போயிருமாப்பா எதிர்கட்சியா இருக்கிற கட்சி.
இல்ல சொல்றேன்.
டுவெண்ட்டி ஃபோர் எங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் தான், லைட்டாக அப்படி ஸ்ட்ரோக் வச்சு ஆடிட்டு முடிச்சிருவோம்.
ம்
அதுக்கப்புறம் மெயின் மேட்ச் வரும் பாரு டுவெண்ட்டி சிக்ஸு அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க.
டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எங்களுடைய டார்கெட்டு, அங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு வந்து அதிமுக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒன்றுபட்டு வென்று காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை வந்து எழுதியிருக்காரு.
ஒன்றுபட்டு
ஆமா, ஒன்றுபட்டு நிற்போம், வென்று காட்டியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து எழுதியிருக்காரு.
சரிங்க. ம்
தொண்டர்கள் ரொம்ப உறுதியாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நாற்பதும் நமதே நாடும் நமதே என்கிற வகையில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி அடைந்தவுடன் இந்திய ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி காட்டவும் தங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து எழுதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு.
ஓகே
ரொம்ப ஒரு ஃபோர்ஸா போயிட்டு இருக்கு, பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்க இருக்காரு. எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி மார்ச் வந்து சுற்றுப்பயணமானது தொடங்குது. எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில தொடங்குது.
ஓகேங்க. ம்
திருச்சியில தொடங்கி நாகப்பட்டினத்துல முடியுது முதல் கட்டம் அந்த சுற்றுப்பயணமானது.
ம்
இதுல வந்து பல்வேறு மாவட்டங்களை பல்வேறு தொகுதிகளை வந்து கவர் பண்றாரு.
அப்படியே அங்கிருந்து அதான் திருச்சியிலேருந்து தூத்துக்குடி வராங்க, அப்படியே திருநெல்வேலி, அதுக்கப்புறம் அப்படியே கன்னியாகுமரி, அப்படியே சிவகாசி, விருதுநகர், ராமநாதபுரம் அரண்மனை, அப்புறம் அப்படியே காஞ்சிபுரம், பல்லாவரம், ஸ்ரீபெரும்புதூர், புதுச்சேரி, அப்படியே கடலூர், அப்படியே சிதம்பரம் பைபாஸ், அப்படியே மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கம்ப்ளீட்.
தூத்துக்குடி, ராமநாதபுரம், காஞ்சிபுரம், பா அப்படியே நாகப்பட்டினம் போய் அந்த ஈசிஆர் அப்படியே ஒரு ரவுண்ட் போறாங்க. அங்க போய் கம்ப்ளீட் பண்றாங்க.
சூறாவளி சுற்றுப்பயணம். எங்க
யார் வந்தா என்ன, யார் வரலன்னா என்ன, சுற்றுப்பயணம் மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
நான் ஒருத்தன் இருக்கிற என்னென்ன பழைய பழனிசாமி நினைச்சீங்களா?
ரொம்ப தவறுங்க இதெல்லாம், ரொம்ப ரொம்ப தவறுங்க.
இதெல்லாம் ரொம்ப தவறுங்க. என்ன பாமக ரொம்ப தவறுங்க. என்ன அங்க போயிட்டீங்க? நம்ம எவ்வளவு நாள் ஒண்ணா கூட்டணியில இருக்கோம்.
பத்து புள்ளி அஞ்சு கட்டிங் கொடுத்த தவறுங்க, ரொம்ப
ஏ இப்ப என்ன அங்க போயிட்டீங்க? என்ன நீங்க ரொம்ப தவறுங்க.
ரொம்ப தவறுங்க அப்படின்னு அதெல்லாம் வந்துட்டு டென்ஷன் ஆகாம ஒரு கூலா வந்து சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள இருக்காங்க.
பின்ன என்னங்க, அந்த கட்சி வரல இந்த கட்சி வரலங்கிறதுக்காக இழுத்தா மூட முடியும், இல்ல போட்டியிட மாட்டோம்னு சொல்ல போறோமா?
என்ன கட்சி இழுத்தா மூட்டிட முடியும்
இல்லை நம்மளோட பெரிய கட்சியா வரமாட்டோம்னு சொன்னது.
சொல்ல போறோமா?
நம்ம வளரும் கட்சி தான், நம்ம வளர்ந்த கட்சி அதிமுக.
கண்டிப்பா. ஆனா அந்த கட்சி ஆட்சியில இருந்திருக்கும், ஆண்ட கட்சி எதிர்கட்சிக்கு இப்போ அபிஷியல் எதிர்கட்சி.
இந்த தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட கட்சி, அம்மா வளர்த்த இயக்கம், அம்மா வளர்த்த இயக்கம், ஐயா தொடங்கிய இயக்கம்.
நம்ம
இல்ல ஆஹ் ரெட்டலை இருக்கிறப்ப என்னங்க, ரெட்டலை இருக்கிறப்ப மாம்பழம் வந்தா என்ன, வரலாம் என்ன, தாமரை இருந்தா என்ன, நம்மகிட்ட இல்லைன்னா என்ன?
ரெட்டால் நம்ம கிட்ட இருக்கு. ரெட்டால இருக்கப்ப என்னங்க கவலை? ரெட்டால தான் அந்த சிம்பிளுக்கான அந்த கிரேஸ்.
ரெட்டலை தான். சிம்பிளுக்காகவே ஓட்டு இருக்கு. அறுபது அறுபத்தஞ்சு வயசு மேல இருக்கிறவங்க எல்லாம் எத்தனை ஓட்டு போடுவாங்க நமக்கு?
ஆமா ஆமா கண்டிப்பா. இந்த நம்பிக்கையில தான் வந்து அவங்க ரொம்ப திடமாக சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள இருக்காங்க.
எஸ்.
திமுகவுடைய IT wing வந்து இன்னைக்கு காலைல ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருந்தாங்க.
ம்.
போஸ்டர்ல ஒரு போட்டோ ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னா, அதாவது கிரீன்வே சாலையில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டுக்கு வாசல்ல ஒரு பூனை மட்டும் உட்காந்துட்டு இருக்கு. ஏன்னா யாருமே போக மாட்டாங்களாம், யாரும் சீண்ட மாட்டாங்களாம்.
வாங்க கூட்டணிக்கு யாருமே போகலையாமா?
அந்த மாதிரி மீன் மீனிங்ல டிஎம்கே IT wing வந்து மீம்ல ஒரு போட்டோ மட்டும் போட்டு விடுறாங்க, கிண்டல் பண்றாங்க.
ஒரு மீன் போடுறாங்க. ஓகே, போட்டு கிண்டல் பண்றாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது, பழைய பழைய பழனிசாமி இல்லை, ஓகேங்களா?
பழைய பழனிசாமி இல்ல, அப்போ வந்து சாதாரண எடப்பாடி பழனிசாமி, இப்ப யாரு?
புரட்சி தமிழர்,
சரி ஓகே, அவங்க சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளட்டும். இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் நாம் தமிழர்.
நாம் தமிழர் சின்ன சின்னமே என்னன்னு தெரியல,
நாம் தமிழர் அது சொல்ல மறந்துட்டோம் பாருங்க. சின்னம் வந்து இன்னும் அவங்களுக்கு கிடைக்க பெறல. இன்னொன்னு என்ன சொல்றாங்க கேள்விப்பட்டிருக்கியா? அவங்களுக்கு வந்து ஆட்டோ சின்னம் வந்து ஒதுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது வேற கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்களாம்.
அப்ப ஆட்டோவும் போச்சா?
ஆட்டோ அவங்க இன்னைக்கு காலையில வந்து வேற ஏதோ சின்னம் சொன்னாங்க, அந்த சின்னத்தை நாடாளு மக்கள் கட்சி ஏதோ ஒரு கட்சிக்கு அந்த கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்களாம்.
ம்.
என்ன சின்னனே தெரியல.
அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. எங்களுக்கு வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால சீக்கிரமா அவசர மனுவா இதை எடுத்து விசாரிச்சு எங்களுக்கு சின்னத்தை வந்து என்ன ஏதுன்னு பார்த்து கொடுங்க அப்படின்னு அவங்க சட்ட போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறதாக நாம் தமிழர் கட்சியினர் சொல்றாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு என்ன சின்னம் கிடைக்குது? அவங்க கேட்குற விவசாய சின்னமே கிடைக்குதா, இல்ல ஆட்டோ கிடைக்காதா? தான் வேற கட்சி வேற கட்சி.
இல்ல ஆட்டோ கிடைக்காது. அப்புறம் இன்னொரு சின்னம் கேட்டாங்கன்னா அதுவும் கிடைக்காது.
ம்.
ஏன்னா அதுவும் ஒதுக்கிட்டாங்க. அபிஷியலா அவங்க மட்டும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டே இருக்காங்க.
புலி சின்னம், புலி சின்னம் கிடைக்குமா எங்களுக்கு?
புலி சின்னம், நரி சின்னம், என்ன சின்னம், டக்குன்னு எதனா ஒன்று வாங்கினா தானே கேம்பெயின் போயிட்டு இருக்கு.
கொடுப்பீங்களா? அரியெல்லாம் வேண்டாம், புலி தான் வேணும்.
இது பிரச்சனையாவே இருக்கான். ஏன்னா வந்து கேம்பெயின் போறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
எஸ் எஸ்.
போகும்பொழுது களத்துல என்ன சின்னங்க அப்படின்னு கேட்கறாங்க மக்கள். என்ன சின்னன்னு சொல்ல தெரியாம வந்து தடுமாறுறாங்க.
அதனால ஒரு சிறிய தேக்க நிலை இருக்குது, அது ஒரு சின்ன குறையாக இருக்குது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பேட்டிகள்ல சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்
என்ன நடக்கு அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க pesu tamizha pesu குழு களத்துல இறங்கி நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் சென்று மக்களுடைய குரலை பதிவு பண்ணி நம்ம சேனல்ல வந்து வீடியோவை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பதினெட்டு தொகுதிகளுடைய கள நிலவரம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்மளுடைய சேனல்ல வந்து அந்த லிங்க் இருக்கு. இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம அந்த லிங்கை போடுறோம், போய் பாருங்க. உங்க தொகுதிகளில் உங்களுடைய மனநிலையும் நம்ம வீடியோல ரிலீஸ் ஆயிருக்கு அந்த ரிசல்ட் இதுவும் ஒத்து போதா எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பதில்கள் நிறைய வந்து அந்த வீடியோல இருக்கு, போய் பாருங்க. வாக்களிங்க, அவ்வளவுதான். இந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக நோட்டா அப்படின்னு வந்து அறிமுகப்படுத்துனாங்க.
எந்த கட்சியுமே பிடிக்கலனாலும் அதுக்கு தான் உங்களுக்காக வந்து நோட்டா இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு எந்த கட்சியுமே பிடிக்கல அப்படிங்கிறத வந்தாவது சொல்லிட்டு போப்பா அப்படிங்கிற அடிப்படையில தான் நோட்டா வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஆகையினால யாருக்கும் என்ன சொல்லுவாங்க, ஆஹ்
சரி, நான் சொல்லுவாங்க தெரியுமா, நாடே சரியில்லை, நாடு குட்டிச்சோரா போயிடுச்சு, அரசியல்வாதி இருக்காங்களா சாக்கடை எல்லாமே.
குட்டிச்சோறு ஆயிடுச்சு,
ஆமா, அது வந்து ஊழல் பெருத்து போச்சு. நீ என்ன பண்ணுவ? ஓட்டு கூட போட மாட்டேன், வீட்டில் படுத்து கிடப்பேன், நான் ஓட்டு கூட போட மாட்டேன் அப்படின்னு
வீட்டில் படுத்து கிடப்ப. அந்த மாதிரி யாரும் இருக்க வேண்டாம். நீங்களும் வாக்களியுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் வாக்களிக்க ஆஹ் என்ன சொல்ல ஊக்கப்படுத்துங்க.
ஊக்கப்படுத்துங்க. வாக்களிக்கிறது முக்கியம், அதை விட எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறன்றது அதை விட முக்கியம். அது அடுத்த கட்டம்.
கமல் மோட் ஆன் வேணாம் சொல்லி போய். சார் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பிரஸ் மீட் ஞாபகம் வச்சு சொல்லிடுறேன். சார் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நீங்க திமுக கூட நடத்துறதா தகவல்கள் வெளியாகுது, நீங்க சொல்லுங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததா தகவல் வெளியாகுது சார்.
தகவல் வெளியாகுது சார் அப்படின்னு கேட்டுட்டாங்க.
சார்
ஒரு தகவல்கள் என்பது செய்தியாக இருக்கலாம், செய்தி தகவலாக மாறலாம். தகவல் தகவல் செய்தியாக வரும்பொழுது அது கூட்டணி பேசுனீங்களா இல்லையா?
விருமாண்டி படத்துல
என்ன
அதுல ஏ பெரிய மனுஷங்களா இங்க வாங்க, ஏ வாவா நீ எங்க வர, நம்ம வீட்ல இது அதெல்லாம் அந்த மாதிரி.
இங்க வாங்கடா, பெரிய பெரிய மனுஷன் விட்டு நீ ஏன் வர்ற மாமா? நம்ம வீட்டுல ஏதாவது இல்ல.
சரி ஓகே, அவர் சீட்டே கொடுக்காம விட்டாங்க அவருக்கு, கவலைப்படலை, கட்சி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு போல.
என்னங்க போங்க, அவரே அதை பத்திலாம் கவலைப்படலை. எனக்கு ராஜ்யசபா கொடுங்க, நான் பாட்டு சப்போர்ட் பண்ணி.
சரி ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதெல்லாம் பண்ண.
அதுல ஒரு மீம் போட்டிருந்தாங்க, என்ன தெரியுமா? இவர் திமுக பிரச்சாரம் பண்ண போவாரா, அங்க இவங்க கட்சியில இருந்து போனாங்களே பத்மபிரியா இருப்பான், ஐயோ மிலிட்ரி நீ எங்க இங்க?
மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன,
இரண்டு ஆடுகள் வெவ்வேறு பாதைகள், வேறு வேறு பாதையில வேறு வேறு நேரத்தில் ஒரே பாதையில் சென்று ஒரு இடத்துல போய் அடையுது. அவை அவை இருந்து பேச முடியவில்லையே.
இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. மகேந்திரன் வேற இருக்கார்ல, ஆமா அவரும் அங்கதான் இருக்காரு.
அவரு அங்கதான் இருக்காரா?
இந்த தடவை வந்து கூட்டணி கட்சிக்கு கோவை தொகுதியை திமுக ஒதுக்கல, தங்கள் வசமே வச்சிருக்காங்க.
அதான் கமல் முதுகுல அவங்களே போட்டு போட போறாங்க.
அந்த தொகுதியில மகேந்திரன் அவர்கள் போட்டி போட வாய்ப்பு இருக்கு. அதாவது மக்கள் நீதி மய்யத்திலிருந்து சென்ற மகேந்திரன் அவர்கள் போட்டி போட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அது புரியுது. கமல் அவர்கள் என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னா, இது கட்சியில இருக்க எல்லாரும் அங்கேயே போறாங்க, ஏன் நம்மளும் அங்கேயே போயிடக்கூடாது?
இல்ல இல்ல, கோவை தொகுதி வந்து கமல் கேட்டிருக்காரு.
சரி
அங்க கமல் கிட்ட போயிட்டு இல்ல கம்யூனிஸ்ட் கேக்குறாங்கன்ட்டாங்க.
சரி, கம்யூனிஸ்ட் கேட்டிருக்கேன், கமல் கேட்கிறார்.
கம்யூனிஸ்ட் கேட்டாங்க, இல்ல கமல் கேக்குறாங்க. இவங்க கிட்ட இருந்து ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டு திமுக கடைசியா கோவை தொகுதியை நம்ம கிட்டயே வச்சுக்கிச்சு.
நம்ம ஆபீஸ்ல வீடியோ பார்க்க சொன்னா அந்த வீடியோ நான் பார்க்கணும், இதை நீ பாத்துறேன்னு சொல்லி எஸ்கேப் ஆனாங்களா அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கேட்கிறாங்க.
அந்த அந்த மாதிரி இது வந்து கமல் கேட்கிறாரு, இல்ல இல்ல இது கம்யூனிஸ்ட் கேக்குறாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் கட்டி விட்டு திமுகவே வந்து கோயம்புத்தூரை தக்க வச்சிருக்காங்க.
கடைசியில ரெண்டு பேர்த்தையும் கட்டி விட்டு நாங்க நாங்க பண்ணிட்டோம்ல.
ஆனா வெற்றி பெறுவாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா modi அவர்கள் ரீசெண்டாக ரோட் ஷோலாம் போயிருக்காரு.
ம் ஆமா, நேற்று நேற்று கோவையில ரோட் ஷோ.
ஆமா, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பார்ப்போம் என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து வருதுன்னு. நம்ம சேனலோடைய கள நிலவரம் வீடியோ வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், போய் மறக்காம பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.